ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சுட்டு கஞ்சி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த கஞ்சியை பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் ரெண்டு முறையாவது எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இந்த கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கணுங்க. முதல் நாள் நைட்டே வந்து நம்ம அந்த அரிசியை ஊற வச்சுக்கணும். ஒரு பத்து மணிக்கு நைட்டு படுக்கும்போது ஊற வச்சுக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு கஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அரிசியை நம்ம ஊற வச்சுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு அரிசியை நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். திரும்ப அடுத்த நாள் காலையில் தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பாருங்கள், நான் தண்ணியை தனியாக வடிச்சிட்டு அரிசியை மட்டும் ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் விட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நம்ம உடச்சிக்கணும். இப்போ இருக்கட்டும். வாங்க நம்ம கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கஞ்சி பார்த்திங்கன்னா குக்கரில் தான் பண்ண போகிறேன். சீக்கிரமாக வெந்து வந்துடும். நான் இந்த கிளாஸில் தான் அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதே கிளாஸில் நம்ம ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்சு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு இருக்குது. இதோட இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ நமக்கு சாதம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கஞ்சி குடிக்கிறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாப்பிள்ளை சம்பா குருணையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதோட ரெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பெல்ட்டும் விசிலும் எடுத்துட்டு மூடி மட்டும் போட்டிருக்கேன். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சு விட்டுறலாங்க. கஞ்சி வந்துட்டு மேலே நமக்கு பொங்கியும் வராது. நம்ம கரெக்டான அளவில் நம்ம தண்ணி வச்சோம்னா மேலே கஞ்சி வந்து நல்லா பொங்கி வராது, தண்ணி மேலே வராது. பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கஞ்சியும் நல்லா குடிக்கிற பதத்தில் இருக்குது. இந்த அளவு அளவுலோட தண்ணி வச்சோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி ஆகிடுச்சுங்க. ஏன் அப்படின்னா நம்ம அரிசி நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக கஞ்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கஞ்சியில் வந்துட்டு நம்ம தயிர் மோர் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நமக்கு என்ன விருப்பமோ நமக்கு சேர்த்துக்கலாம். அப்படி தயிர் மோர் வேண்டாம்னா நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் இது மட்டுமே போதுங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம குடித்தோம்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு ரொம்ப நேரத்துக்கு பசி இருக்காது, கரெக்டாக இருக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம உடம்புல ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நார்ச்சத்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.